மதுரை வைகை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் மக்கள் குளிக்கவோ கால்நடைகளை மேய்க்கவோ கூடாது என்று ரோந்து பணியில் ஈடுபட்டுள்ள போலீசார் ஒலிபெருக்கி மூலம் அறிவுறுத்தி வருகின்றனர். மதுரை மாநகர் தமுக்கம் முதல் நெல்பேட்டை வரை 190 கோடி ரூபாய் செலவில் கோரிப்பாளையம் மேம்பாலம் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இதற்காக மதுரை வைகை ஆற்றுக்குள் 14 துண்டுகளுடன் பாலம் அமைய உள்ள நிலையில் ராட்சச இயந்திரங்கள் கொண்டு தூண்கள் அமைப்பதற்கான கட்டுமான பணிகள் நடைபெற்று வந்தது. இந்நிலையில் ராமநாதபுரம் மாவட்ட பாசன தேவைக்காக வைகை அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்டது. இதனால் வைகை ஆற்று பகுதிகள் திடீரென வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் மேம்பால பணிகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. இதையடுத்து ராட்சச இயந்திரங்கள், உபகரணங்கள், கம்பிகள் அவசர அவசரமாக கிரேன் மூலமாக வெளியேற்றப்பட்டு கரைக்கு கொண்டுவரப்பட்டது. மேலும் மதுரை யானைக்கல் தரைப்பாலத்தை ஒட்டிய சர்வீஸ் சாலைகளிலும் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளதால் போக்குவரத்து தடை விதிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து வைகை ஆற்றில் அதிக அளவிற்கு தண்ணீர் செல்வதால் பொதுமக்கள் ஆற்றில் இறங்கி குளிக்கவோ கால்நடைகளை மேய்க்கவோ கூடாது என்றும் தடுப்பணைகள் உள்ளிட்ட பகுதிகளில் செல்ஃபி எடுக்க முயற்சிக்க வேண்டாம் என மாவட்ட நிர்வாகம் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் ரோந்து பணியில் ஈடுபட்டுள்ள போலீசார் ஒலிபெருக்கி மூலம் அறிவுறுத்தி வருகின்றனர்.